நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவை முழுமையாக பொறுமையாக பாருங்கடியார்களே. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு ஆனந்தமானது உண்டாகும், உண்டாக வேண்டும் என்று எல்லாமல் அந்த ஈசனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை தொடர்கிறேன். கடவுள் அப்படிங்கிறவரை வழிபட்டாதான் எல்லாமே தருவாரா அப்படின்ட்டு ஒரு சாதாரணமான பேச்சு வழக்கு எப்பவுமே உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் சிவபெருமானை வழிபட்டா எல்லா நலனும் கிடைக்கும் அப்படிங்கிறீங்களே, அப்போ வழிபடாதவங்களுக்கு எதுவும் கிடைக்காதா அப்படின்ட்டு கேட்பவர்களும் உண்டு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், சிவபெருமானை வழிபடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதே அவரோட அருளால தான். அவரோட அருள் இல்லைன்னா அந்த நினைப்பு கூட உங்கள் மனசில் வராது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, சிவபெருமானை பொறுத்தளவு தன்னை வழிபடுபவர்களுக்கு தான் நலன் செய்யணும், அவங்களுக்கு தான் இதெல்லாம் கொடுக்கணும், அவங்க கேட்டதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண சக்தி அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் சாதாரணமாக அந்த சக்தியை எடை போட்டு விட முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. தன்னை வழிபட்டாலும் சரி, தன்னை வழிபடாவிட்டாலும் சரி, தன்னை நிந்தித்தாலும் சரி, தன்னை நினையாதவர்களுக்கும் சரி, எது அவர்களின் வாழ்க்கைக்கு தேவையோ, அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்வதற்கு அவர்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து பார்த்து கொடுப்பவர் எம்பெருமான் ஈசன். அவர்கிட்ட போய் நீங்க மடியேந்தி பிச்சை கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அவர்கிட்ட போய் எனக்கு இதைத்தான் அதைத்தான்னு கேட்டு அவர் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன தரணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். தர வேண்டிய நேரத்தில் அது யாராக இருந்தாலும் கொடுப்பார். அப்புறம் எதுக்கு சிவபெருமான வழிபட சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வியானது இதை தொடர்ந்து எழும். நல்லா கேட்டுக்குங்க. பொன்னோ பொருளோ ஆசையோ பாசமோ எதுவாக இருந்தாலும் அது அவர்களின் வினைக்கேற்ப வந்து அமைகின்றது. ஆனா இறைவன் அப்படிங்கிறதோ, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த சூட்சமமோ, அல்லது அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களோ, சிவரகசியங்களோ, அல்லது சிவபெருமானை உணர வேண்டும் என்று இருந்தாலோ, உங்களை நீங்கள் உணர வேண்டும் என்று இருந்தாலோ சாதாரணமாக வழிபாடு இல்லாமல் நடக்காது. அதுவும் இறைவனோட அருட்கடாட்சம் தான் இல்லைன்னு சொல்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவபெருமானை நினைக்கிறதுக்கே அவரோட அருள் வேண்டும். அப்படிங்கும் போது இறைவனை உணர வேண்டும், இறை தத்துவத்தை உணர வேண்டும், உங்களை உணர வேண்டும். இது எல்லாமே எப்ப சாத்தியம் அப்படின்னா எம் இறைவனை பற்றி கொள்ளும் பொழுதுதான் சாத்தியமாகிறது. சாதாரண விஷயம் இல்லை. உலக தோற்றத்தவே இன்னைக்கும் பல்வேறு கருத்துக்களால் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல பிரபஞ்சம், அதை தாண்டியும் பல விஷயங்கள் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. அப்படிங்கும் போது அதோட இயக்கங்களை பற்றியும் அதோட தோற்றத்தை பற்றியும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆன்மீகத்திலே ஈசனை பற்றி கொள்வதால் மட்டுமே முடிகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போலதான் அனுபவங்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை.
அந்த ஆன்மீகத்தில் பயணிப்பவர்களுக்கு அனுபவங்கள் யாவும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவாக அந்த அனுபவங்களை கிடைக்கச் செய்கின்றார். அப்ப இறை அனுபவத்தை உணர்ந்து கொண்ட ஒருத்தர் விளக்கும் பொழுது அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. தெரிந்து கொள்ளத்தான் முடியுமே தவிர உணர்ந்து கொள்ள முடியாது. உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் முற்றிலுமாக அதில் ஈடுபட்டு அந்த இறைவனை தேடுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொண்டு தேட ஆரம்பிக்க வேண்டும். அப்ப சிவபெருமானை ஏன் வழிபடணும்? உங்களை நீங்க உணர்ந்துக்கணுமா? அதே போல இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுமா? அந்த இறை ஆற்றலை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமா? அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு தேடுதலா இருக்கிற பட்சத்துல நீங்க சிவபெருமானை பற்றி கொண்டு ஆக வேண்டியது இருக்கிறது. அப்படி பற்றி கொள்ளும் பொழுது எல்லா ரகசியங்களும் தெரிய வரும் அப்படிங்கிறது ஞானிகளோட கூற்று. அப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க. கோவில்ல போய் நின்றுக்கிட்டு இறைவா எனக்கு அதை கொடு, அதை கொடு, இதை கொடு, அதெல்லாம் எதுவுமே கேட்க வேண்டாம். கோவில் அப்படிங்கிறது அந்த எனர்ஜியை நீங்க ரிசீவ் பண்றதுக்கான இடம். அது கோவில்ல மட்டும்தான் கிடைக்குமா? கிடையாது, உங்க வீட்லேயுமே கிடைக்கும். அமைதியாக உங்க மனசை நிலைநிறுத்தி இறைவனிடம் பேச தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பா அந்த எனர்ஜி கிடைக்கும். ஆனா கோவில் அப்படிங்கிறது அந்த எனர்ஜி சோர்ஸ் எப்பவுமே அங்க இருக்கும். நீங்க போனா அங்க உணர முடியும். அதற்கான எல்லா விதமான கட்டமைப்புகளும் அங்கே ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றது. உள்ளே போனால் அது ஒரு எனர்ஜி சோர்ஸ். உள்ளே போனால் உங்களால் உணர முடியும். அது வீட்டில இருந்து உணர முடியும். ஆனால் வீட்டிலிருந்து உணர்வதற்கு பல்வேறு முயற்சிகளை வந்துட்டு நாம் செய்ய வேண்டும். அதுதான் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. அப்ப இறை வழிபாடு செய்யணும், ஈசனை பற்றி கொள்ள வேண்டும் என்று சிந்தனை யாருக்கு வரும் என்றால் தன்னை உணர வேண்டும், இறைவனை உணர வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலந்து விட வேண்டும் என்ற எண்ணமுடையவர்களுக்கு மட்டுமே சிவபெருமானை பற்றி கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலும் அந்த நினைவும் வருகிறது. மற்றவர்களுக்கு யாரும் அந்த நினைவே வருவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நீங்கள் சிவபெருமானை பற்றி நினச்சிட்டிங்கனாங்களே நீங்கள் அடுத்த நிலைக்கு உயர தகுதியானவர் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்போ சாதாரண விஷயம் இல்லை சிவ வழிபாடு அப்படிங்கிறது. போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுவாங்க, சிவபெருமானை வழிபடுறியா, உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்ட்டு. வேலையே இல்லாமல்லப்பா, உண்மையான வேலை எதுன்னு தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் சிவபெருமானை வழிபட போகின்றேன் அப்படின்ட்டு அவங்க கிட்ட உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. ரொம்ப புனிதமான வழிபாடு, ரொம்ப ஆத்மார்த்தமானது, உண்மையான தேடுதலை நோக்கி நாம் செல்கின்றோம் அப்படிங்கிறது தான் சிவ வழிபாடு அப்படிங்கிறது. அதனால சிவபெருமானை பற்றி கொண்டவர்கள் யாருக்காகவும் தலை குனிந்து நிற்காதீர்கள். நான் சொல்றது கர்வத்தின் உச்சிகள் அல்ல. நாம் சரியான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதனால் நாம் போகின்ற வழி சரியானதாக இருக்கும். எம்பெருமானை தினம் தினம் நினைவில் வைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கான வழியை ஏதோ ஒரு விதத்தில் காட்டுவார். இல்லை என்றால் அவரே இறங்கி வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. உண்மையாக நம்பினவங்களை என்றைக்குமே இறைவன் கைவிட்டதில்லை. அவங்களுக்கான வழியை, தன்னை உணர்தலின் வழியை அவர்களுக்கு காட்டுகின்றார்.
நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கட்டாயமாக அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். தன்னை அறிதலின் நல்ல முன்னேற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த நிலைக்கு நீங்கள் பயணிப்பீர்கள். அதற்கு இறைவனின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இறையாற்றலின் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறது, சிவனை நினைக்காம உங்களால் 1 மணி நேரமாவது இருக்க முடியுமா? 1 மணி நேரம் அதிகம் இல்லையா? சிவபக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் அது ரொம்ப பெரிய நேரம். சொல்லப்போனால் ஒரு நிமிஷம் உங்களால் மறந்துருக்க முடியுமானா கட்டாயமாக முடியாது அப்படிங்கிறது தான் நம்மளோட அங்கே பதிலாக இருக்கும். அப்புறம் எப்படி சிவனை பற்றி நினைக்காமையே சில பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சா ரொம்பவே ஏமாற்றமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த உண்மையே தெரியல அப்படிங்கும் போது இறைவன் அவர்களுக்கான அந்த குடுப்பனையை கொடுக்காமல் விட்டு விட்டாரோ அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப எளிதில் தெரிகிறது. பெரும்பாலும் நமக்கு நல்லா தெரியும், சிவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது சிவனை அறிந்து கொண்டாலோ உணர்ந்து கொண்டாலோ அவங்க வந்துட்டு அந்த பேரின்பத்தை பெற்றவர்களாகவே காணப்படுவார்கள். எப்போ பார்த்தாலும் அந்த முகமலர்ச்சி இருக்கும். அவங்க முகத்தை பார்த்தா சிவனை பார்க்க தேவையில்லை, ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். அவங்க முகம் மலர்ந்திருக்கிறத பார்த்தா சிவபெருமானை பார்த்த மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு பேரின்பம் பெற்றவர்களாக வந்துட்டு அவங்க எப்பவுமே அந்த சிரித்த முகத்துடன் அன்பு பொங்குகின்ற அந்த முகத்துடனே காட்சி அளிப்பார்கள். மகிழ்ச்சிக்கு எப்பவுமே குறைவு இருக்காது. அவங்கள போய் நம்ம எவ்வளோ கோபப்படுத்தினாலும் என்ன சிவா அப்படின்ட்டு அந்த மகிழ்ச்சியாக தான் பதில் சொல்லுவாங்களே தவிர அவங்க எப்பவுமே கோபத்திற்கு அடிமையானவர்களாக இருக்கவே மாட்டார்கள். நிறைய நேரம் இப்போ காடு மலை கோவில் அப்படின்னு எங்கே போனாலும் சரி, எந்த நேரமே அவரோட எண்ணத்திலே இருக்கனால நினைத்த இடத்தில் அப்படியே அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய ஆற்றல் அல்லது கொஞ்சம் காட்டுக்கு போய் தவம் செய்யக்கூடிய ஆற்றல் இவற்றையெல்லாம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அடிக்கடி அந்த தியானத்தில் மூழ்கி அந்த இறைவனை உணர்ந்து அந்த மகிழ்ச்சியிலேயே மூழ்கி இருப்பார்கள். ரொம்ப முக்கியம், அடியார்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இறைவனோட பெருமையை வந்துட்டு பேசி, ஒருத்தர் பேச மற்றவர்கள் கேட்டு அல்லது அனைவரும் சேர்ந்து மகிழ்ந்து ஆடி கொண்டாடி இறைவனையே நினைத்து உருகி கொண்டிருப்பார்கள். ரொம்ப முக்கியமா மற்றவர்களை பாராட்டக்கூடிய அந்த பண்பை பெற்றிருப்பார்கள். ரொம்ப முக்கியம் அதுதான். இன்னைக்கு அந்த பாராட்டு அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு இல்லையா? ஆனா சிவபக்தர்கள்ட்டும் சிவனடியார்கள்கிட்டும் அந்த அந்த பாராட்டக்கூடிய அந்த பண்பு அப்படிங்கிறது இருக்கும். இறைவனை மெச்சி பேசக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா எல்லையற்றவர் அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி அவரை நான் எப்படி ஒப்புமை சொல்ல முடியுமா? அவரை யாரு கூடயும் ஒப்புமை பண்ண முடியாது, எந்த ஆற்றலோடும் ஒப்புமை செய்ய முடியாது. அப்படிங்கும் போது அது ஒரு அந்த பெரிய அனுபவம். அதை வார்த்தைகள்ல நம்மளால சொல்லிட முடியுமானா கட்டாயமா சொல்ல முடியாதுங்க. அதை வார்த்தைகளால யாருனாலையும் சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு சிறந்த உணர்வோடு கூடிய உணர்ச்சி அது.
அதை உணர்ந்து கொள்ளத்தான் முடியும். அது சிவனடியார்களாலும் சிவபக்தர்களாலும் தான் அது முடியுமே தவிர மற்றவர்கள், சிவமந்திரத்தை சொல்லாதவர்கள், சிவனை நினையாதவர்களுக்கு அது பெரும்பாலும் வந்துட்டு கைவருவதில்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப சில நேரத்துல பாத்தீங்கன்னா தனியா போய் அமர்ந்துக்கிட்டு சிவனோட மந்திரத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு சிவனை நினைச்சுக்கிட்டு அப்படியே அவர் கூட பேசிக்கிட்டு அப்படியே அந்த காலங்கள் வந்துட்டு இனிமையா கழித்து கொண்டு இருக்க முடியும் அப்படின்னா சிவனோட நினைவு இருந்தா அது சாத்தியம். சிவம் அப்படிங்கிற அந்த பேராற்றலை, அந்த பேரானந்தத்தை உணர்ந்தவர்களுக்கு அது சாத்தியம் அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா சில பேர் அவரோட மந்திரம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், வேற எதுவுமே தெரியாது. எப்ப பார்த்தாலும் சிவா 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 சிவான்ட்டு அந்த உடம்பு, உயிர், உள்ள இருக்கின்ற நாடி நரம்பு எல்லாத்துலேயும் பார்த்தா அந்த பெயர் வந்துட்டு ஊறி போய் கிடைக்கும். சிவாய நம நம சிவாய மாதிரி இருக்கிற எல்லா மந்திரங்களையும் சொல்லி சொல்லி அந்த உடலே சிவமாய் மாறி நிற்கும். அப்படிப்பட்டவர்களையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் எந்த இடத்திலும் அவர்களின் கர்வத்தை வெளிப்படுத்தாமல், அந்த கர்வம்ங்கிறதே அழிந்து போய்விடுகிறது அவர்கள் மனதில். ஏன்னா அந்த மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இறை மந்திரம், நம்ம சிவத்தோட அந்த மந்திரத்தை சொல்லும் போது, நம்ம சிவமா மாறும்போது அகந்தையெல்லாம் அழிந்து விடுகிறது. பின்னர் எங்கு போய் தேடுவது அந்த கர்வத்தை, அந்த தலைகணத்தை? அவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. அவங்கள பார்த்ததுமே ஒரு சாந்த ஸ்வரூபமா இருப்பாங்க. நம்மளுக்கே தெரியும், இந்த முகத்தை பார்க்க பார்க்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுதே, அப்படியே சிவத்தை பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்குள் உண்டாகிறது. அப்படிங்கும் போது அவர்கள் சிவத்தை உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அந்த இடத்தில் பேச்சை மறந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் உணர்ந்தால் மட்டுமே நடக்கக்கூடியது. அப்படிப்பட்டவங்களுக்கு இடையில சிவனை நினைக்காமலோ, சிவத்தை நினைக்காமலோ, சிவமந்திரத்தை சொல்லாமலோ, சிவன் பெயரை உச்சரிக்காமல் இருக்கிறார்கள் என்றால் அந்த அறியாமையை என்னவென்று சொல்வது அப்படிங்கிறது தான் நம்ம இப்ப கேட்க வர்றது. முயற்சி செய்யாமல் இல்லை என்று சொல்பவன் முட்டாள், அவ்வளவுதான். முயற்சி செய்யாமல் இல்லை என்று சொல்பவன் முட்டாள். முயன்று தோற்றாலும் அடுத்த படியெடுத்து வைத்து நான் நினைத்ததை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு முயற்சி செய்பவனுக்கு எல்லாமே சாதகமாக மாறும். உங்க வாழ்க்கையில என்னைக்குமே முயற்சியை கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த பேரானந்தத்தை நாம் அனுபவிக்கும் போது கட்டாயமாக அது இல்லை இல்லாததாக இருக்கும் அப்படிங்கிறத ஞானிகள் ரொம்ப தெளிவா வந்துட்டு வகுத்து கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதற்காக முயற்சி செய்ய வேண்டியது நாம் தான் நண்பர்களே.